வட்டம் போலூர் வட்டம் போலூர் அடுத்த வசூல் கிராமம் சுப்ராய ஆசிரியர் குமாரனும் சங்கரலிங்க ஆசிரியரும் மாணாக்கருமாகிய சிற்ப வேலாயுத ஆசிரியர் இயற்றினார்.
ஆமாம். ஆ ஆமாம். ஆம். சிஷியனுமாகிய ஆமாம்.
ஆமாங்க.
அப்படி வேலாயுத சுவாமி இயற்றிய நாடகம் நம் முன்னோர்கள் எப்படி நடத்தினாரோ
நாடகம்
எப்படி நடத்தினார்களோ
அதை பின்பற்றி நாமளும் ஆடிக்கொண்டு வருகின்றோம்.
ஆமாங்க.
ஏனென்றால் குறை நிறை என்று இரண்டு, நிறையும் இருக்கலாம், இதிலே குறையும் இருக்கலாம்.
ஆமாங்க. நிறையும் இருக்கலாம், குறையும் இருக்கலாம்.
குறைய பொறுக்க வேண்டும், நிறைய பார்த்து சந்தோஷப்பட வேண்டும்.
குறையும் இருக்க வேண்டும், அவ்வளவுதாங்க.
ஏன்னா தப்பு இருந்தா சின்ன பசங்க அரை மணி பொறுத்துக்கணும், நல்லதா இருந்தா பாராட்டலாம்.
ஆமா. ஆமா. ஆமாங்க. நல்லதா ஏத்துக்கணும், ஆமாங்க.
அப்படியே இந்த அரவான் இந்த சபையில் வருகின்றதால் இந்த அதிகாலை ஏந்த மாத்திரத்திலே தாயாகப்பட்டவர் தாளாட்டி சீராட்டி குளிவித்து அப்படி எனக்கு அன்னம் ஊட்டி, ஆ மகனே அரவா பாடசாலை சென்று வாடா.
ஆமா. அரவான் வருகிறானால் மாத்திரத்தில் ஆமாம் தாலாட்டி சிராட்டி குளிவித்து மற்ற சாப்பாடு போட்டு, மகனே அரவா பள்ளிக்கூடம் போய் வாடா.
பள்ளி
அதாங்க நீ உனக்கு நீ பச்சிட்டு இருக்கிற உனக்கு
ஒரு பாட்டி போய் பாட்டி போய் கொடுத்து இப்ப பாட்டி போய் ஆரம்பிச்சாதான் அது கட்டிங் ஆகும், கட்டிங்க குவாட்டர் ஆகும், அது செத்துடுவாங்களே.
ஐயா ஐயா தாலே தாலே கொஞ்சம் இன்றி ஊத்தி விட்றான். போ.
நல்லதே சொல்லி தராது போல ஒரு குழந்தைங்களுக்கு.
அப்படியே இன்று மலையாளி வர சென்று
சாராயலாம குடிக்க வைப்பாங்க ஒரு குழந்தைங்களுக்கு.
நீ சார் நல்ல பையனா,
மொட்டனே.
அதான் ஒரு பீடி ஒன்று வாங்கி கொடுத்தா குடி நடக்குது சாராயம் கொடுக்குறான்
இவன் நல்லவன், இவனை பாராட்டு பண்ண என்ன சொன்ன? டேய் உங்க அதை விடு.
ஐயா. சரி, சென்று விளையாட போறோம்.
இன்று மலையாளி வாரத்தில் சென்று நான் விளையாட போறேன். ஏனென்றால் இரண்டு குன்று இருக்கிறது.
இரண்டு குன்று இருக்கிறது.
குன்று மேல ஏற போற, என்னென்ன தோணுதோ அதெல்லாம் பிடிங்க அடிக்க போறேன்.
ஏற போறீங்க. அட்டே, ஒருவேளை யார் வந்தாலும் நான் பாத்துக்கிறேங்க.
ஒருவேளை என்னை காண யாராவது வந்தா ஐயா அங்க இருக்கன்னு சொல்லு. வருஷம் உனக்கு வேலை கிடையாதுல, எங்க வீட்டு பார்ப்போம்.
ஆஹா, சரி வர வேண்டும் என்று பெரிய பாய் வந்துக்குதுங்க.
என்னை காண யாரு யாரு
பெரிய பாய், பெரிய பாய்.
யாரு?
திருத்தூராரு.
எவன்டா வந்திருக்குது?
மறந்துடாதா, மறந்துடாதா.
என்ன?
பாயிண்டியா?
என்னங்க?
எவ்வளவு பக்கமா பெரிய தண்டி ஆயிடுச்சு வந்து உட்கார வச்ச பாத்தியா?
இல்ல உங்களை மாதிரி ஒரு பாசம் யாருக்கு வரும்?
மொட்டை வரும்.
பாசம் பாசம் பாசம்.
ஏய் ஏன்னா ஆனா என்னை பார்க்க வந்துக்கிறாரு பாரு, அதுவே எனக்கு புண்ணியமா இருக்குது.
ஆமாங்க, கட்டணும். பெரியப்பா வந்திருக்கிறார், வணங்க வேண்டுங்க.
அதனால வயதிற்கு முதலிடம்.
ஆமா, வயதுக்கு மதிப்பு கொடுக்கணும்.
அதனால சென்று வரலாம் அல்லவா? புறப்படு.
மகாராஜா
ஏருக்கு போய் வணங்கினா
பேருக்கு வணங்கினார்.
இந்த கம்நாட்டில ஆசீர்வாதம் சொல்ல ஞாபகம் வச்சான்.
பத்தியா நீங்க தான் பெரியப்பான்னு போய் நீங்களே எப்படி மாத்தி மாத்தி சொன்னா என்ன பண்ணுது?
அதையும் நான் தான் சொல்லுவேன், இதையும் நான் தான் சொல்லுவேன்.
ஆமா, பண்ணீங்களா என்ன சொல்லுங்க?
ஏன்னா நல்லவன் நல்லவன் வாழ்த்துனா நல்லா இருக்கலாம்,
எதுக்கு சொல்றீங்க? ஓ, நல்லோர் வாக்கு அது உண்மை.
நல்லா வாழ்த்தும், அது நல்லா வாழ்க்கை வாயத்துக்கு வழி செய்யும்.
ஆமா, ஓ, வாழ்க்கைக்கு வளம் பெற வழி வழிகாட்டும்.
உடம்பெல்லாம் தீய குணம், துஷ்ட குணம், கூட இருப்பவெல்லாம் துஷ்டன்.
தீவனம் சைலன்ஸ்.
நல்லா இருக்க முடியும்?
அட இருக்கட்டுங்க.
ஏதோ பெரியப்பான்ற முறையில போய் வணங்கின.
ஆனா வந்திருக்கிறார் எதற்கு?
சரி, நம்ம தேடி வந்தாரு.
ஆமா, இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் வந்தா? ஏமா இந்த தொடை மீது வலது தொடை மீது அமராதே.
இங்க ஆனா இங்க ஓடுனாரு, அதான் வேணாம்.
ஆனா இல்லடா வேணாம், இடது தொடை மேல அவன் சும்மாவே கம்முன்னு இருந்தானா நான் போய் எங்கன்னா இடது தொடை மேல உட்காந்து இருப்பேன்.
ஆ ஆ வானாட்டுக்கு அப்புறம் ஓடணும் செய்யணும்.
இவன் இங்க வேணான்றான் பாரு, நம்ம சும்மா இருக்கலாமா? இப்போதே அவன் கதி என்ன அவனா மட்டும் பாரு.
ஆகட்டும்.
அப்பா
ஆ
இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் ஆனா அண்ணா ஆனா இந்த பக்கம் இந்த பக்கம் இப்படியா எவ்வளவு
வரேன்.
பரவாயில்ல, குழந்தை உட்காந்து மகாராஜா ஒரு எங்க வீட்டு நாய் கல்லு பொறுக்க போச்சா, கல் எடுத்து அடிச்சு காலு வச்சு போச்சு.
நானா தாயாரா டேய்?
இல்லைங்க, எங்க வீட்டுல வந்தாங்க.
அட இந்த கண்ணாடி பெத்தத இந்த பக்கம் வந்து உட்காடுறானா, இங்க வந்து உட்காந்து எப்ப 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 எப்ப
ஆ ஆ மகாராஜா மகாராஜா வரும்போது நல்லா தான் வந்தீங்க.
என்ன? ஆ ஆ எதுக்கு?
ஏங்க அப்படி போயிடல பைபாஸுக்கா துண்டு ஒன்று போட்டு நீ நீ இப்படி அப்படி நடந்து வந்துன்னு வச்சுக்கோ, எங்கன்னா வசூல் வர்றது எடுத்து என் ஜோயில் போட்டுன்னு நான் வீட்டுக்கு நான் போறேங்க.
ஆ ஆ அப்போ ஏன்னா வசூல் வரன்ற. ஆ எடுத்தியா? டேய்
இப்ப என்னாச்சு?
என்ன ஆளு என்னவோ ஆயிரம் நினைக்கிறேன்.
இல்ல எனக்கு என்ன சதம் பார்த்து போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன வைத்தியர் யாருன்னா இருக்கிறாங்களா?
வைத்தியர் நாய் வைத்தாரா?
வர சொல்லு.
ஏப்பா வைத்தியரே, ஏப்பா என்ன வைத்தியம் பார்க்குறேன்? இது பைத்தியமா ஒரு வேலைங்க. நான் வைத்தியர் தானே கூப்பிட்டுருந்தேன்.
ஏ யாரா பைத்தியக்காரன் கூப்பிட்டுதா?
இரு யோ வைத்தியரே, வைத்தியரா என்னடா வைத்திய கூப்பிட்டா?
என்னப்பா
வைத்தியரா
என்னப்பா
பைத்தியத்தை கூப்பிடுறியா? வைத்தியர் கூப்பிடுறியா? மகாராஜுக்கு இந்த மாதிரி ஆகி போச்சு.
என்ன அசிங்கமாத்திர கூப்பிட்டு எப்பா நான் வரல எப்பா
என்ன ஏப்பா வைத்தியரா?
பாக்குறையா போ. எப்பா
இல்ல வைத்தியர் எனக்கு பார்த்ததுனால
ஏய் என்ன வந்து தெரியல வைத்தியர் தெரியல.
தெரியலையே. இல்ல உன்னை பார்த்தா சுடுகாட்டுல இருந்து போனோம், அரை வேக்காடுல கொஞ்சம்
யாரா?
இருடா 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 இருடா.
என்ன நீ யாரா? என்ன என்னத்துக்கு நீ யாரா?
இல்லடா ஆட மாட்டேன் ஆட மாட்டேன் டேய் ஆட மாட்டேன்.
நான் அங்கிருந்து ஆடுறதுக்கு அங்க வந்த? நடுக்க வேணுமா படுக்கவே? நடுக்க போட்டா படுக்க போட்டா எப்படி எப்படி சௌகரியமா செய்யுங்க.
ஆஹா எது வேணாம் எது வேணாம் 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 வேணாம்.
அல்லம்மா, நீ நீ நடக்கணும்னா கூட என்ன கேட்டுதான் நடக்கணும்.
ஆ ஆட மாட்டேன் ஆட மாட்டேன். ஆ சரி சரி.
எங்க ராஜு இது?
அப்படியே உட்கார்றேன்.
அப்பா நான் நடக்கிறேன்.
நானா
நாடபடியாக வேணும் நாயகத்தை வச்சு நீங்க வந்த எந்த மூஞ்சி வச்சுக்கலாம்?
எந்த மூஞ்சிய வச்சு
திட்டு மூஞ்சி வச்சுக்கிறேன்.
என் குழந்தை
எங்க வர? யாரு யாருக்காக நீ திட்டு மூஞ்சிடா?
இல்லங்க அதான் நீதான் கூப்பிட்டு வெளியா?
எங்க பெரியப்பனை நான் அடிப்பேன், நீ கேட்கலாமா?
சரி
கூப்பிட்டேன், நீ கேட்க கூடாது. கையில் வச்சுக்கிற அந்த ரெண்டு கை காய் காட்டு, மேல தூக்கி போடு.
ஒண்ணு கிடையாது. இது பாரு இது கிடையாது கிடையாது. இது பாரு சாப்பிட போறேன்னா.
குழந்தை என்று கருதி வந்திருக்கிறேன்.